நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் அகவிலைப்படி உயர்வு மூன்று மாத டிஏ டிஆர் நிலுவைத் தொகை அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சம்பளம் சற்று முன் வெளியான Good News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக அகவிலைப்படி உயர்வு எத்தனை சதவீதத்தின் மூலமாக மூன்று மாதம் வழங்கப்படாமல் உள்ள டிஏ டிஆர் நிலுவைத் தொகை அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சம்பளத்துடன் சேர்த்து வழங்கப்படுகிறதா? என்ன வகையான வழிமுறைகள் பின்பற்றப்படுகின்றன? இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியதாரர்களுக்கு மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு வழங்க பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடந்த மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளித்துள்ளது அளிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு தங்களது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதம் வழங்குவதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டிருந்தாலும் அதேபோல் அக்டோபர் மாத சம்பளத்துடன் சேர்த்து அகவிலைப்படி கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் ஜூலை மாதம் முதல் இது கணக்கீடு செய்யப்பட்டு ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மூன்று மாதங்களுக்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகையும் வழங்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் மாத சம்பளத்துடன் சேர்த்து மொத்தம் நான்கு மாதங்களுக்கான டிஏ நிலுவைத் தொகை கிடைக்குமா அல்லது அக்டோபர் மாத சம்பளத்துடன் சேர்த்து அகவிலைப்படி கணக்கீடு செய்யப்பட்டு மீதம் உள்ள மூன்று மாதங்கள் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மூன்று மாதங்களுக்கான டிஏ அகவிலைப்படி நிலுவைத் தொகை தனியாக வழங்கப்படுமா என்ற கேள்விகளும் எதிர்பார்ப்புகளும் அதிகரித்துள்ளது. மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியர்களுக்கு தற்போது அவர்களின் அடிப்படை சம்பளத்தில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் அகவிலைப்படியாக வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி, ஜூலை ஆகிய ஆறு மாதங்களின் அடிப்படையில் இந்த அகவிலைப்படி உயர்வு இருக்கும். மத்திய அரசின் புள்ளியியல் துறை அதிகாரிகள் நாடு முழுவதும் உள்ள நுகர்வு பொருட்களின் விலைவாசியை கணக்கில் கொண்டு ஒவ்வொரு மாதமும் விலை குறியீட்டு எண்ணை கணக்கிடுவர். அதன் அடிப்படையில் இந்த அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படுகிறது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் மத்திய மாநில அரசு ஊழியர்கள் ஐம்பத்தி ஐந்து சதவீத அகவிலைப்படியை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடந்த மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு வழங்க ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த உயர்வு ஜூலை ஒன்று முதல் கணக்கிட்டு வழங்கப்படும் என மத்திய அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நிருபர்களிடம் கூறினார். இந்த அகவிலைப்படி உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் தீபாவளி பண்டிகைக்கு முன்பாக அறிவிக்கப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அவ்வாறு அறிவிக்கப்படும் பட்சத்தில் அவை எப்படி அகவ அகவிலைப்படி உயர்வு ஜூலை முதல் கணக்கீடு செய்யப்பட்டு அதற்கான நிலுவைத் தொகை சேர்த்து வழங்கப்படும். அவ்வாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதத்திற்கான சம்பளத்துடன் சேர்த்து அகவிலைப்படி உயர்வு கணக்கிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதை தவிர ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மூன்று மாதங்களுக்கான நிலுவைத் தொகையும் சேர்த்து வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அரசு ஊழியர்களுக்கு மூன்று மாதம் மூன்று சதவீதம் அகவிலைப்படி உயர்விற்கு அறிவிக்கப்பட்டு அதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு இந்த அகவிலைப்படி உயர்வு அக்டோபர் மாதம் சம்பளத்துடன் சேர்த்து கிடைக்கும் எனவும் எதிர்பார்ப்பாக எழுந்துள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மூன்று மாதத்திற்கான நிலுவைத் தொகையும் சேர்த்து முன்கூட்டியே வழங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா என்ற அதிக சந்தேகங்களும் கேள்விகளும் அதிகரித்துள்ளன. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, எதிர்பார்ப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறேனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.